தலைவா தயவுசெய்து யார் கூடயும் கூட்டணி வச்சிடாதீங்க தலைவா அப்படின்னு விஜய் ஃபேன்ஸ் எல்லாரும் விஜய் அண்ணாவுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சிட்ருக்காங்க. எதற்காக திடீர்னு விஜய் ஃபேன்ஸ் எல்லாரும் இப்படி சொல்லிகிட்ருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, Twitter லையும் சரி, Facebook லையும் சரி, இன்ஸ்டாவிலையும் சரி, இன்னும் இருக்கிற சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் சரி, நம்ம கமலையாவை போட்டு பொல பொல பொலன்னு எல்லாரும் பொழந்துட்டுருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் கமல் கட்சிக்காரர்கள் கூட கமலையாவை போட்டு பொழக்கிறாங்க, வினோதினி முதற்கொண்டு. ஸோ இதெல்லாம் பார்த்த விஜய் ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் பயந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, தயவு செஞ்சு யார் கூடவும் கூட்டணி வச்சிடாதீங்க தலைவா, இங்கே ஒருத்தரை போட்டு பொழந்துட்டுருக்காங்க அப்படின்ட்டு விஜய்னாவுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்க. இதுக்கே எப்படின்னா இன்னும் அரசியலில் ஏகப்பட்ட படிகளை விஜயனா ஏற வேண்டியது இருக்குது, நிறைய கிணறுகளை தாண்ட வேண்டியிருக்கு. அதுக்கெல்லாம் விஜயண்ணாவுடைய ரசிகர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் விஜயண்ணாவுடைய ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் மனசை தேத்திக்கிங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது.